இதோடைய சிம்பலே வந்து பார்த்தீங்கன்னா நண்டு, நண்டு பொடி போட்டு பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி எந்த ஒரு காரியமா இருந்தாலும் களத்துல இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள், அதீதமான வசீகர சக்தி கொண்டவர்கள், மிகச்சிறந்த சமையல் வல்லுநர்கள் இவங்கெல்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்டாக வந்து ஃபுட்டு செய்யக்கூடியவர்கள், சாப்பிடக்கூடியவர்கள். அந்த வீடே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டுக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருப்பாங்க. அடுத்து பூசத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா புனர்பூசம். புனர்பூசம் ரொம்ப தியாகி. அதாவது வந்து வாழ்க்கையில வந்து தனக்கு இருக்குதோ இல்லையோ மற்றவங்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு தியாகத்தன்மை கொண்டது தான் அந்த புனர்பூசம் அப்படின்ற கூடிய நட்சத்திரம். பென்டக்கல்ஸ் நிறைய வந்திருக்குங்க. ஓகே, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஓகேவா, என்ன சொல்றதுங்க, குப்புறப்படுத்து உங்களை வந்து குத்தி எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு கார்டு வந்திருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து நம்ம மீண்டு வருவோமா, இதுக்கு மேல நமக்கு லைஃப் உண்டா, இனிமே நம்மளுடைய வாழ்க்கை பயணம் வந்து எப்படி போகும் அப்படின்ற ஒரு எண்ணங்களோட தடுமாறி கொண்டிருந்த உங்களுக்கு கடக ராசி கடக லக்னம் நபர்களுக்கான நம்மளுடைய யூனிவர்ஸ் மெசேஜ் என்னன்றதை நம்ம டேரோட் ரீடிங் மூலியமா பார்க்கலாம். பிஃபோர் that கடகம் பற்றி பார்க்கலாம். கடகம் இதோடைய சிம்பலே வந்து பார்த்தீங்கன்னா நண்டு, நண்டு பொடி போட்டு பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி எந்த ஒரு காரியமா இருந்தாலும் களத்துல இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள், அதீதமான வசீகர சக்தி கொண்டவர்கள். நிறைய நீங்க பார்த்தீங்கன்னா கடகம் சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான் வந்து இந்த பொது வாழ்வு துறையில மிளிரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். புதுதன வசியம் வந்து அதிகம் கொண்டவர்கள் கடகம். இப்ப கடகராசி பொறுத்த வரைக்கும் அன்புனா என்ன, பாசம்னா என்ன அப்படின்னா இவங்களுக்கு தான் தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு வந்து மிகுந்த அன்புடையவர்களாக இருக்கக்கூடியவர்கள். பெரும்பாலும் கடகம் பார்த்தீங்கன்னா வந்து தனித்து வாழக்கூடிய ஒரு ஆள் கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டம். இப்ப குடும்பமே இருந்தா கூட பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இந்த காலத்துல கூட ஒரு கூட்டு குடும்பமா வாழறாங்க அப்படின்னு சொன்னா அங்க ஒரு கடகம் வந்து நிச்சயமா இருக்கும். கடகம் தான் அதற்கு காரணமாக அமைஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு கூட்டுடைய வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் தான் கடகராசி நண்பர்கள். இப்ப இவங்களை நம்பிட்டு நீ தான்ப்பா என்னை காப்பாற்றணும் அப்படின்னு ஒருத்தர் போயிட்டாங்கன்னா அது என்னதான் இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து அவங்கள வந்து காப்பந்து செய்யக்கூடியவர்கள் கடகம். அதாவது என்னன்னா இவங்க வந்து மற்றவங்களுக்காக நிறைய கடன் வாங்கி கொடுப்பாங்க, ஜாமீன் கையெழுத்து போட்டு தர்றது, அந்த மாதிரி மற்றவங்களுக்காக, அதாவது இவங்க நம்பி வந்த நபர்களுக்காக நிறைய ஹெல்ப் பண்ணக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடகம். ஆனா இவங்க கொடுக்குற கடன் வந்து திருப்பி வராது. இவங்க பண்ற உதவி மூலயமா இவங்களுக்கு பிரச்சனைகளே அதிகமாக ஏற்படக்கூடிய தன்மை வந்து கடகத்துக்கு உண்டு. கடக வீடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலே வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த குறி சொல்லிகள், சாமியார்கள், இந்த வந்து கோயில் பொருட்கள்லாம் வீட்டில் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, சில குடும்பங்கள்லாம் வழி வழியாக அந்த தர்மகர்த்தா மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அவங்களாம் இருக்கக்கூடிய இடம் வந்து இந்த கடக வீடுன்றது சமையற்கூடத்தை சொல்லக்கூடியது. மிகச்சிறந்த சமையல் வல்லுநர்கள் இவங்கெல்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்டாக வந்து ஃபுட்டு செய்யக்கூடியவர்கள், சாப்பிடக்கூடியவர்கள். அந்த வீடே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டுக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருப்பாங்க.
ஜெனரலாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை ஓயாத உழைப்பு. அந்த வாழ்க்கை துணையை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சலிக்காமல் உழைச்சிட்டே இருப்பாங்க. அது ஒரு தன்மை வந்து இவங்களுக்கு உண்டு. சில நேரங்களில் பலதார மனத்தையும் இது இண்டிகேட் பண்ணும். கடகம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒன் மேரேஜ், இல்லை மேரேஜ் நடக்காமல் இருக்கிறது, மேரேஜ் லைஃப்பில் நிறைய இஷ்யூஸ் வர்றது, இது எல்லாமே வந்து கடகத்தினுடைய டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய சில ப்ராப்ளம்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது கடகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஸ்டார் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம். இந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரருடைய கண்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரம் கதைகள் சொல்லுங்க. அவ்வளோ ஒரு ஒரு மேக்னெட்டிக் ஐஸ் வந்து இந்த ஆயில்யத்துக்கு இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே சந்திரன், புதன், புரியுதுங்களா, கேது வந்து ஒரு வசீகரம் எல்லாமே வந்து பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருப்பாங்க. ஒரு இளமை துடிப்போடு இருப்பாங்க. நிறைய வந்து டிராவல் போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த இந்த நம்ம மக்களோட மக்களாக பேசக்கூடியவங்க, கவுன்சிலிங்கில் இருக்கக்கூடியவங்க. இப்போ சப்போஸ் இவங்க அதிகாரத்தில் இருந்தால் கூட கொஞ்சம் எல்லாரையும் கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வரக்கூடிய கேப்பபிலிட்டி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலத்தினுடைய டிஃபால்ட்டான சில பண்பு நலன்கள், புரியுதுங்களா. அடுத்து வந்து பார்க்கும்பொழுது பூசம். பூசம் நட்சத்திரம் சம்மந்தப்பட்டதுனாலே நிச்சயமாக வந்து அந்த கோயிலுக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்குங்க. நிறைய இந்த ஃபாரின் போயிட்டு வந்தவங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூசத்தோட ஒரு கனெக்ஷனில் இருப்பாங்க. ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக ஒரு டார்கெட்டை அச்சீவ் பண்ணி அதை வின் பண்ணுவாங்க. பட் எல்லா ப்ராசஸுமே வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இவங்களுக்கு நடக்கும். கொஞ்சம் திருமண தோஷமும் கொஞ்சம் பூசத்துக்கு கொஞ்சம் அதிகம்தான் இவங்களை பொறுத்த வரைக்கும். வேற்று மொழி, இனம், மதம் சார்ந்த நபர்களோட ஒரு தொடர்பு வந்து பூசத்துக்கு எப்பவுமே உண்டு. பட் பூசம் வந்து பார்க்கும்பொழுது நிறைய சித்தர்கள்லாம் வந்து சமாதி நிலையை அடைந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பூசம். வெரி பவர்ஃபுல்லான ஒரு ஆன்மீக நட்சத்திரம் பூசம், ஓகேங்களா. அடுத்து பூசத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா புனர்பூசம். புனர்பூசம் ரொம்ப தியாகி, அதாவது வந்து வாழ்க்கையில வந்து தனக்கு இருக்குதோ இல்லையோ மற்றவங்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு தியாகத்தன்மை கொண்டது தான் அந்த புனர்பூசம் அப்படின்ற கூடிய நட்சத்திரம். மேன்மை பொருந்திய நட்சத்திரம், நல்ல ஒரு தெய்வ ஈடுபாடு, பொறுமை கொண்ட நட்சத்திரம். இவங்க ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பாங்க. நல்லா கோட்டீஸ்வரங்களா இவங்க இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா தன்னுடைய படாதபத்தை, அதாவது தன்னுடைய என்ன சொல்றதுங்க, தன்னுடைய ஒரு ஆடம்பரத்தை வெளியே காட்டிக்கொள்ளாத நேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசத்தினுடைய தன்மையாக இருக்கும். சில நேரங்களில் இந்த புனர்பூசம் சம்மந்தப்படும் பொழுது அது ஒரு ஆயில் குறைபாட்டையும் இண்டிகேட் பண்ணும். இவங்களுக்கு கிடையாது, பட் இவங்க குடும்பத்துல கொஞ்சம் ஆயில் சார்ந்த குறைபாடுகள் வரத்துக்கான வாய்ப்புகளும் உண்டு, புரியுதுங்களா. சரி, ஓகே. கடகத்துக்கான நம்மளுடைய யூனிவர்ஸ் மெசேஜ் என்னன்றதை நம்ம கார்ட்ஸ் என்ன சொல்லுது அப்படின்றதையும் பார்க்கலாம். கடகராசி கடக லக்னத்திற்கான யூனிவர்ஸுடைய எனர்ஜி. இந்த வீடியோ பார்க்கும் பொழுது உங்களுக்கான யூனிவர்ஸுடைய மெசேஜ். கடகத்துக்கு வந்த நம்மளுடைய டேரோ ரீடிங், இந்த கார்டு சொல்லக்கூடிய எனர்ஜி என்னன்றதை பார்க்கலாம்.
அதாவது வந்து ஃபர்ஸ்ட்டு இவங்க வந்து தன்னைத்தானே வந்து செதுக்கி கொள்ளக்கூடிய சிற்பிகள், புரியுதுங்களா? அந்த சிற்பி எனும்பொழுது என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், முயற்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வந்து ஒரு மேன்மைப்படுத்தக்கூடிய அளவில் அதில் நிறைய எஃபர்ட் போடக்கூடிய நேச்சர் கொண்டது அந்த கார்டு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த டைம்ல நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்திற்காக உங்களை வந்து அர்ப்பணிப்பு செய்திருக்கிறீர்கள். அந்த அர்ப்பணிப்பு நிச்சயமாக நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஸ்டார் கார்டு வேற வந்திருக்கு உங்களுக்கு. அப்போ ஸ்டார் கார்டு வந்திருக்குதுன்றதுனால நீங்க செய்யக்கூடிய இந்த விஷயம் மூலமாக மிக பெரும் புகழ் வந்து உங்களை வந்து சேரப்போகிறது. இப்போ நீங்க வீட்டிலேயே இருக்கிறீங்கன்னா கூட உங்க ஒரு சரௌண்டிங்ல, உங்க ஒரு சொந்த பந்தங்கள் மத்தியில உங்களுக்கு ஒரு என்னடா இவங்க இவ்வளோ செய்திருக்காங்களே அப்படின்ற மாதிரி அது என்ன சொல்றதுங்க, ஒரு உங்களுடைய நேம் வந்து கொஞ்சம் ஹைக் ஆக போகுது இந்த காலகட்டத்தில். ஓகேங்களா? ஸோ அது வந்து ஸ்டார் கார்டு வந்து இண்டிகேட் பண்ணுது. உங்க எண்ணங்கள், ஆசைகள், தேவைகள் யாவும் நிறைவேற போகிறது அப்படின்றத இண்டிகேட் பண்ணுது. பென்டக்கல்ஸ் நிறைய வந்திருக்குங்க. ஓகே, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஓகேவா? என்ன சொல்றதுங்க, குப்புறப்படுத்து உங்களை வந்து குத்தி எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு கார்டு வந்திருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து நம்ம மீண்டு வருவோமா, இதுக்கு மேல நமக்கு லைஃப் உண்டா, இனிமே நம்மளுடைய வாழ்க்கை பயணம் வந்து எப்படி போகும் அப்படின்ற ஒரு எண்ணங்களோட தடுமாறி கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ வந்திருக்கக்கூடிய கார்டு எனர்ஜி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. அதுவும் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பணம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய நல்ல கார்ட்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு யாரோ ஒரு வசதியான வீட்டிலேருந்து மேபி அலையன்ஸ் கூட வரலாம், புரியுதுங்களா? நல்ல ஒரு வெல் டு டூ ஃபேமிலியிலேருந்து ஒரு பெண் வந்து அலையன்ஸாக வரலாம், பெண்ணாக இருந்தால் ஆண் வரலாம், அந்த மாதிரி உங்களுக்கு. ஸோ அந்த விஷயங்கள் நடக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப அழகான பெண்ணு, அதுவும் சொல்லலாம். நம்ம கேரிங் பண்ணக்கூடிய, நர்ச்சரிங் பண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை அமையறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கிறது. அரசனுடைய இந்த பென்டகல்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? பென்டகல்ஸ் கார்ட்ஸ் நிறைய வந்தது அப்படின்றதுனாலே வந்து பொருளாதார மேன்மையை இண்டிகேட் இண்டிகேட் பண்ணுது உங்களுக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணி ஒரு வீடு வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்ததுன்னா அதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கும். முக்கியமாக இந்த ப்ரெக்னென்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, குழந்தை பிறக்கணுன்றதுக்காக ஒரு அதுக்கான ட்ரீட்மெண்ட்ல போனவங்க, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான சான்சஸையும் இந்த வீடியோ பார்க்கும்பொழுது உங்களுக்கு யூனிவர்ஸ் தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. எனிஹவ் கடகம் பொறுத்த வரைக்கும் நிறைய கார்ட்ஸ் வந்து ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜி தான் ரெசனேட் ஆகிருக்குது. இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளை வந்து மீண்டு நீங்கள் வெளியே வந்துருவீங்க அப்படின்றதையும் இந்த கார்டு வந்து இண்டிகேட் பண்ணுது. ஓகேங்களா? பொதுவாக கடகராசிக்காரர்கள் சந்திரனுடைய ஆட்சி வீடாக இருக்குது அப்படின்றதுனால இந்த பௌர்ணமியுடைய ஒளியை வந்து நல்லா இவங்க ரிசீவ் பண்ணணுங்க. இந்த அமாவாசை சாரி பௌர்ணமி தினங்களில் தான் முக்கியமாக நீங்கள் பார்க்கும்பொழுது ஒரு உங்கள் வீட்டில் மொட்டை மாடியோ இல்லை நீங்கள் வெளியே வெளியவோ நீங்கள் போயிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் அந்த ஒளியை வந்து நீங்கள் நல்லா ரிசீவ் பண்ணி ஒரு ஆழ்நிலை தியானம் செய்கிறது மூலயமா நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் சாதிப்பீங்க. புரியுதுங்களா? அதே நேரத்தில் அம்மன் வழிபாடு எப்பயுமே உங்களுக்கு கை கொடுக்குங்க. திருப்பதி போயிட்டு வர்றது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுடைய ராசி லக்னத்திற்கு. ஓகேங்களா? முக்கியமாக வந்து பார்க்கும்பொழுது சர்ப கிரகங்களுடைய தொடர்பு உங்கள் ராசிக்கு இருக்குது அப்படின்றதுனால எப்பயுமே வந்து ஒரு ஒரு இயர்லி ஒன்ஸ் ஒரு காளஹஸ்தி போயிட்டு வர்றது, திருநாகேஸ்வரம் போயிட்டு வர்றது, இல்லைன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நாகர சிலைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு போயிட்டு ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு அபிஷேகம் ஆராதனைகள் பண்ணிட்டு வர்றது, இந்த மாதிரி பண்ணுறது வந்து உங்களுடைய எனர்ஜியை வந்து இன்னும் பர்ஃபெக்டாக ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடும். முக்கியமாக நீங்கள் வந்து விடக்கூடாத ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம். ஏன்னா உங்கள் குலதெய்வத்தை சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம். அப்போ நீ குலதெய்வத்தை கை விட்டுட்டீங்க அப்படின்னா குலதெய்வம் உங்களை கை விட்டுரும். ஓகேங்களா? ஸோ குலதெய்வ வழிபாட்டை வந்து ரொம்ப ப்ராமினெண்ட்டாக நல்ல குடும்பமாக சேர்ந்து ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் வந்து நீங்கள் செய்யறது உங்களை வந்து வாழ்க்கையில் மேன்மேலும் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்லுங்க. ஸோ இது எல்லாமே வந்து பொதுவான பரிகாரங்கள் தான். உங்களுக்கான ஸ்பெஷலைஸ்டு பரிகாரங்கள் வேணும், இல்லை வந்து ஸ்பெஷலான ஒரு டேரட் ரீடிங் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் அனாலிசிஸாக இருக்கட்டும், இல்லை பிரசன்னம் பார்க்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து உங்களுக்கான சேவைகள் செய்து தரப்படும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.